இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது காயல்பட்டினம் ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஃபேவரட்டான பசியாறு அப்படின்னாலே இந்த தக்கடி தான். அதுவும் காயல்பட்டினத்தில் கல்யாணம் ஆன புதுசில் மாப்பிள்ளைக்கு அந்த காலை பசியாராக இதை செஞ்சு கொடுப்பாங்க. மோஸ்ட்லி நிறைய வீட்டில் கெஸ்ட் யாரும் வந்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த தக்கடி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதாங்க ஸ்பெஷல். கல்யாண வீட்டில் கடை அறக்கும்போது இந்த தலைக்கறியெல்லாம் வந்து வெளியில் தேவைப்படுறவங்க கொடுத்துப்பாங்க. ஸோ நிறைய இருக்கும்போது ஒரு 2-3 எடுத்து வச்சுருவாங்க. அதை நம்ம கடையில் சுத்தம் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இதை வாங்கிட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிங்க. கொஞ்சம் தக்கடிக்கு முள்ளும் கறியுமா பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தலை ஆட்டோட கறியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். தலைக்கறியை நம்ம ஆணம் பண்ணுற மாதிரி, எப்போதும் கரியானம் பண்ணுற மாதிரி அதை தனியாக செஞ்சு வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து ஒரு 2 குட்டா அளவுக்கு நான் மாவு எடுக்கிறேன். பருமாவு தான். பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு கடையில் கொடுத்து பருமாவாக திரிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் போதும். ஒரு குட்டான்னா 400 கிராம் வரும். ஸோ அதை ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம வந்து தேங்காய் பூ நிறைய போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தலைக்கறி ஆணத்தை தனியாக நம்ம ஆக்க போகிறோம். இப்போ வந்து உருண்டை பிடிக்கிறதுக்காக கொழுக்கட்டைக்காக நம்ம வந்து மாவை ரெடி பண்ணுறோம். ஒரு பெரிய பேசனில் எடுத்துங்க. கல் உப்புன்றதுனால நாங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு இதை ஆட் பண்ண போகிறோம். இந்த மாவுக்கு தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா கார தேவைக்கு ஒரு 3 சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை கைக்குத்த அளவுக்கு, நல்ல ஒரு 3-4 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதையும் நல்ல பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. 2 முழு தேங்காய், அதில் உள்ள தேங்காய் பூ எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், கீரை பொடி, தனி மிளகாய் தூள் எல்லாமே கார தேவைக்கு சேர்த்து நல்லா விரவி விட்டுடுங்க. இதை வந்து 2 வெரைட்டியாகவும் நம்ம பண்ணலாம். இப்போ நான் இது ஒரு வெரைட்டி தான் பண்ணுறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இதை வந்து ஆணம் நம்ம வந்து தலைக்கறியை ஆணமாக எடுத்து வச்சுருக்கோம். ஆணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த தண்ணியை தான் நம்ம ஊற்றி மாவை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா கொலக்கட்டையை மட்டும் தனியாக வேக வச்சுட்டு ஆணத்தை கொஞ்சம் திக்காக வச்சுட்டு அந்த ஆணத்தை மேலே ஊற்றி கூட சாப்பிடுவாங்க. ஆனால் கொலக்கட்டையை தக்கடியை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் ஊறி பண்ணாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இது தலைக்கறி ஆக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆணத்தை மட்டும் இதில் நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றணும். இதோட பதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றி பிசையாமல் ஒரு கையில் பிடிச்சு பார்த்தோம்னா அதை நல்ல ஒரு பிடி வரணும். அந்த அளவுக்கு இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு இல்லாத அளவுக்கு மாவு பதம் இருக்கணும்.
இப்போ ஆணம் ஊற்றி நல்லா பிடிக்கக்கூடிய அளவுக்கு பதம் வந்து கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. உருண்டையை பிடிச்சி நம்ம வச்சிடலாம். இது வந்து எங்கள் சாட்சி தான் இப்போ செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் கம்மாலாம் செஞ்சால் அவ்வளோ பெருசாக உருண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே வயிறு கம்முன்னு ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இதை நம்ம ஸ்டீமர்லேயோ அல்லது இட்லி குக்கர்லேயோ நம்ம வந்து உருண்டை பிடிச்சி நார்மலாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டாலே போதும். இப்போ வந்து கொலக்கட்டையில் இதே மெத்தடில் தான் இறாலை நீங்கள் வரட்டி இதோட சேர்த்திங்க அப்படின்னா இறால் கொலக்கட்டை ரெடி. இதே இது மாசி நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா மாசி கொலக்கட்டை ரெடி. இந்த மெத்தடில் தான் ஒவ்வொருத்தவங்களும் பண்ணுவாங்க. ஸோ தக்கடி நீங்கள் பண்ணும்போது இதில் வந்து கறியானத்தில் பண்ணலாம், இல்லை வெஜ்ஜில் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னா முருங்கைக்காயில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொலக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. தக்கடி போடணும்னா அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி காரம்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய சட்டியில் தலைக்கறி ஆணம் நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் இது நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்கிறோம் கொலக்கட்டை, அதனால் நம்ம அப்படியே உள்ள ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதுமானது. இதில் ஆணத்தில் கொதிக்க வச்சா போதும். இதே இது டைரக்டாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த இடத்துல. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா சில உருண்டை வந்து கரைஞ்சிடும். அதுக்காக நம்ம ஒரு 10 நிமிஷம் பாயில் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் அரிசி மாவை சேர்த்து கொஞ்சமாக கொதிக்க வச்சோம் அப்படின்னா ஆணம் வந்து திக்காக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு சுவையான காயல்பட்டினம் ஸ்பெஷல் இது. திருநெல்வேலி பக்கம், கீழக்கரை பக்கம் எல்லா ஊர்லேயுமே தக்கடி பண்ணுவாங்க. ஆனால் வந்து இது வந்து நம்ம காயல்பட்டினம் ஸ்பெஷல் முறைப்படி பண்ணியிருக்கோம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஆணம் வந்து நல்ல திக்காக இருக்கும், தக்கடியும் ரொம்ப திக்காக இருக்கும். சூப்பரான சுவையான தக்கடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.